அல்லாஹ்வே இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி இருக்கிறார். கண்ணியத்துடைய விளைவுதான் நரகத்தை மூட்டுறது, சொர்க்கத்தை துறக்கிறது, ஷைத்தானை போட்டு கட்டி வைக்கிறது. சுன்னத்துக்கு ஃபர்து, ஃபர்துக்கு 70 ஃபர்து. ஹாதா ஷஹ்ருன் கத் அஸ்ஸமஹுல்லாஹ் ஃபஅஸ்ஸிபு. இது அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மாதம் கனவான்களே, எனவே நீங்களும் கண்ணியப்படுத்துருங்க, தப்பிக்கொள்வீங்க.
Hardofftrading.
அல்லாஹ் யாழ்லா நீயே என்ன கண்ணியப்படுத்தி இருக்கும் பொழுது இவன் எவ்வளவு கேவலமா நடந்தா என்னையோட. ரமலான்ல பச்சை தண்ணி குடிக்கிறதை ஹராமாக்கி இருக்கிறாய், இவன் பட்ட பகல்ல சாராயத்தை குடிச்சான். நடக்குதா இல்லையா? ரத்த கண்ணீர் வடிக்கணும். எங்கட சகோதர சகோதரிகள் யாரும் புண்படாதீங்க உள்ளங்கள். இந்த பாவங்களை செல்ற நேரத்துல இருக்கிற எல்லாரும் நல்லவர்கள் என்பதற்காக வேண்டி பாவத்தை பத்தி பிரஸ்தாபிக்காமல் இருக்க முடியாது. ரமலான்ல பட்ட பகல்ல எங்கட வாலிபர் சமூகத்துக்கு ஒரு கோல் வந்துச்சு. கோல் பண்ணினவரே ஒரு மாற்று மத சகோதரர். ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்து இப்படி உங்களோட ஆட்கள் நோம்புலப்பா நீங்க இப்படி செய்ய மாட்டீங்களே, இந்தா வந்திக்குது இந்த கால் பண்ண எல்லாம் வட்ட பண்ணி பிடிச்சி ஒட்டு ரமலான்ல பட்ட பகல்ல ஒரு மாற்று மத சகோதரோட கையும் களவுமா பிடிபட்டான். சொந்த கணவன் மனைவியை கூட மோசமான கண் கொண்டு பார்ப்பதை ஹராமாக்கி இருக்கின்ற இந்த ரமதான் பட்ட பகல்ல இந்த மாதிரியான செயல்கள், ஈன செயல்கள்ல ஈடுபடுபவர்கள் ரமதானுடைய சாபத்தை விட்டு தப்புவார்களா? சில விஷயங்கள் பேசணும், சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, எனக்கு பேச இயலாது. நடக்கிற அட்டகாசங்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமான சகோதரர்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, எனவே இந்த ரமதான் இந்த மாதிரியான ஆட்களுக்கு மகா கெட்டது. என்ன நாசமாக்கின மாதிரி இவனை நாசமாக்கி என்று சாபமிடும், என்ன கேவலமாக்கின மாதிரி இவனை கேவலமாக்கி என்று சாபமிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும் கண்ணியமான சகோதரர்களே. எனவே இந்த ரமதான் அது ரஹ்மத்தை அடைந்து கொள்வதும் எங்கட கையில தான் இருக்குது, லானத்தை அடைந்து கொள்வதும் எங்கட கையில தான். நாங்க அதோட எப்படி நடந்து கொள்கிறோமோ அதை வச்சுத்தான் அதனுடைய விளைவுகள், முடிவுகள். எனவே ரமலான நாங்க சரியா ரமலானாக கழித்தோம் என்று சொன்னா நிச்சயமாக தக்குவா வரும். தக்குவா வரணும், அதற்கான சந்தர்ப்பத்தை தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். வெளியிலிருந்து எங்களை அட்டாக் பண்ற ஷைத்தானை போட்டு கட்டி வச்சு உள்ளுக்கிருந்து எங்களுக்கே குழி தோண்டுகின்ற இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸூ, அந்த நஃப்சுடைய சக்தியை நோன்பு பிடிக்க வச்சு தனிச்சு குறைச்சி அமலுக்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தர்றான். இதையும் நாங்க வீணாக்கிட்டா இதுக்கு பின்னால இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு லைஃப்ல கிடைக்காது. இன்னைக்கு பல பேர் நோன்பை அதாவது நோன்பை கழிக்கிறது வந்து வாட்ஸ்அப் வீடியோக்கள், பாட்டுக்கள், கிளிப்ஸுகள், நவுதுபில்லா. எந்த அளவுக்கு சொன்னா இந்த பெண்கள் உடைய தொழுகை நேரங்கள்ல கூட சில அதிகமான பெண்கள் வந்து தொழாம மூளைகள்ல உட்கார்ந்து கொண்டு ஹேண்ட் போன் ஆப்ரேட் பண்ணி கொண்டு இருப்பதாக தகவல்கள் வருது. ஒரு இடத்துல பயான் பண்ணி கொண்டிருக்கிற துண்டு வருகிறது, பெண்கள் தீண்டே வருது. பயான கேட்கிறவங்களுக்கும் கேட்க விடுவாங்க இல்ல, இப்படி எல்லாம் சேர்ந்து கொண்டு இப்படி போன்ல விளையாடி கொண்டிருக்கிறார். நவுது பில்லா.
இன்னைக்கு ரொம்ப ரத்த கண்ணீர் வடிக்க வேண்டிய ஒரு சமுதாயத்துல நாங்க வாழ்றோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜும்மாவுடைய கொத்துபா நடக்குது, ஜும்மாவுடைய கொத்துபால ஹேண்ட் போனை வச்சுக்கொண்டு அமைக்கி கொண்டிருக்கிறாங்க வாலி. அடி பின்னுக்கு ஒரு மூலையில சாஞ்சு கொள்றது, கால் ரெண்டை நீட்டி கொள்றது, ஹேண்ட் போன். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுத்பா இமாம் அவங்க பயான் பண்றாங்க, நீங்க நிலத்துல இந்த கல்லு சின்ன ஹசான்ற பொடி கல்லோட விளையாடி கொண்டிருந்தா பக்கத்து லகா, அவன் ஹுத்பாவையே வீணாக்கிட்டார். அந்த காலத்துல காப்பட்டு இல்ல, பா இல்ல, டைல்ஸ் இல்ல, தராசோ இல்ல, சும்மா வெறும் தர மண், சும்மா உட்கார்ந்து கொண்டு சும்மா கையால அந்த மண் பேனாவை கண்டா குடிச்சு எழுத வரும், கத்தியை கண்டா எடுத்து எங்கேயாவது வெட்ட நினைக்கும். இது மனுஷன் இயல்பு. தண்ணி யாராவது குடிக்கிறது கண்டா குடிக்க கிடைக்கும். ஏ இன்னொருத்தர் கொட்டாவி போனாவே எங்களுக்கு பார்த்து கொண்டிருக்கும், அதை பார்த்தா எங்களுக்கு கொட்டாய். அப்படித்தான் மண் உட்கார்ந்தா என்ன மாதிரி சும்மா ஒட்டோமா கை போகத்தான் செய்யும். சொன்னாங்க, அப்படி போனாலும் கூட நீ ஹுத்துபாவுடைய பலனை இழந்து விட்டாய் என்றால் இந்த ஹேண்ட் போன் ஆபரேட் பண்ணி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆனுக்கு நேரம் ஒதுக்க மாட்டான். ரமலானுடைய மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம். மல்லம் யக்ரஇல் குர்ஆன ஃபக்கத் ஹஜரஹு, யாரு குர்ஆன் ஓதல்லையோ இவங்க குர்ஆனை வெறுத்தவர்களாகிடுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்க. குர்ஆனுக்கு மேல சிறுநீர் கழிக்கிறா, இதை பார்த்து வாட்ஸ்அப் எல்லாம் அனுப்பி பாருங்க, இவன் நாசமா போவான். இன்னொரு போட்டோ அனுப்புறாங்க, அவன் மேலெல்லாம் பத்தி புடிச்சு சும்மா பொய்க்கு கிராபிக்ஸ்ல மாதிரியும் விளங்குது, இவன் குர்ஆனை மிரிச்சதினால இவனுக்கு இந்த நிலை, ஓ பாண்ட் அதை பண்றதும். ஆனா அல்லாஹ் சொல்றான், ஹதீஸ்ல வருகிறது, நீங்க அப்படியெல்லாம் செய்ய தேவையில்ல, குர்ஆன்ல மலம் கழிக்க தேவையில்ல, குர்ஆனுக்கு மேல கட்டக்கால போட்டு மோசமா சித்தரிச்சவங்க எல்லாம் தான் குர்ஆனை வெறுக்கிறவங்க இல்ல, அதை முட்டாள், நீயே குர்ஆனை வெறுத்து கொண்டிருக்கிறாய், அதை ஓதாமல் இருக்கின்ற காரணத்தினாலே அதை விட கேவலமாக கியாமத்தில் எழுப்பப்படுவாய். அல்லாஹ் பாதுகாப்பு. குர்ஆன சும்மா சில பேருடைய கருத்து, இந்த குர்ஆன் வந்து இருக்கிறது பள்ளி வாசல் இருக்கிற ஹாபிஸ்மாருக்கும் இமாம்கள் ஓதுறதுக்கும் மத்ரசால் ஓதுற பிள்ளைகளும் அவங்களும் குர்ஆனும் சரி, நாங்க ஒரு சாப்பாட்டை போட்டு சஹர் ஒரு இஃப்தாரை போட்டுட்டா எங்கட சைட் முடிஞ்சு. இல்ல, குர்ஆன் ஒவ்வொரு முஸ்லீமோடையும் பேசணும், ஒவ்வொரு நாளும் மனமாற அந்த குர்ஆனை படிக்கணும், குர்ஆனை ஓதணும். வெறுமனே குர்ஆனை ஓதாமல் விடுவதனால அந்த குர்ஆனை வெறுத்தவர்களுக்கு இவர்கள் அவர்களில் ஒருவராக சேருவார்கள். ஒமன் கர வலம் யததப்பர் மஆனிஹி ஃபகத் ஹஜரஹு. குர்ஆன் ஓதுறாரு, ஆனா அதில் உள்ள ஒன்றுமே தெரியாது. சில பேர் குர்ஆன் ஓதுற அந்த சவுண்டை கொஞ்சம் கூட்டே நியூஸ் போ, அட யாசின் ஓதுறீங்க, ரெண்டு வேலை செய்யலுமா? இயலாது. ஆனா அது பிரச்சனை இல்லை, இது குர்ஆன் சும்மா ஓதுறாரு, இது வந்து எந்த விதமான ஃபீலிங்கும் இல்லை. அசராத்து வர்றதுக்கு என்ன சூரத்துல் ஃபாத்திஹா அர்த்தம் கூட சரியா தெரியாது. குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுறோம், அட பொருள் என்ன சரியா தெரியாது. அப்ப தெரியாததுனால சும்மா ஓதுற செய்தியை கேட்டுக்கொள்ளவும் இல்லை. ஆனா ஒரு பேப்பரை படிச்சு கொண்டிருக்கிறோம், உள்ள கொஞ்சம் சத்தம் போட்டு உம்மாட்ட என்னமோ டவுட் கேட்க, அங்கே போயிட்டு கேளுங்க, சத்தம் போடாதீங்க, என்ன பேப்பரை படிக்கிறதுக்கு டிஸ்டர்ப் ஆகிக்கிறாய்.
என்னது, ஒரு நாவலை, ஒரு பேப்பரை, ஒரு சரித்திரத்தை தமிழ்ல படிக்கிற நேரம் அது அர்த்தம் விளங்குது, தெளிவு விளங்குது. அப்ப இதை செஞ்சு கொண்டிருக்க போக்குல கேட்க இயலாது, குர்ஆன் ஓதி கொண்டிருக்கும் பொழுது கேட்க. என்ன குர்ஆன் ஓதுறோம், விளங்கிக்கிறோம், ஆனா இதோட பொருள் என்ன, இது அர்த்தம் என்ன, ஒன்றும் தெரியாது. இவங்களும் ஒரு வகையில குர்ஆனை நிராகரித்தவர்கள் தான். என்ன, குர்ஆன் இறக்கப்பட்டிருந்தது எங்களுக்கு, யாருக்கோ இறக்கப்பட்ட மாதிரி நாங்க இருந்தா நாங்க அல்லாஹ்ட்ட என்ன பதில் சொல்லுவோம்? மூணாவது சாரா.